நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
காரிமங்கலம் அருகே நிலத்தகராறில் பெண் வெட்டி கொலை. தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் அடுத்த பல்லேனஅள்ளி கிராமத்தை சேர்ந்தவர் அருணேசன் மனைவி மாதம்மாள் 55. இவர் கணவர் ஏற்கனவே இறந்துவிட்டார். இவர்களுக்கு மகன்கள் உள்ளனர். மகன்கள் வெளியூரில் கூலி வேலை செய்து வருகின்றனர். இவருக்கும் அதே பகுதியை சேர்ந்த இவரது உறவினரான சின்னராஜ் மகன் அருண்குமார் 27 என்பவருக்கும் நிலத்தகராறு இருந்து வந்தது. மாதம்மாள் விவசாயம் செய்யும் நிலத்தில் உள்ள பயிர்களை அழித்து தொல்லை கொடுத்து வந்துள்ளார். இது குறித்து மாதம்மாள் காரிமங்கலம் காவல் நிலையத்தில் பலமுறை புகார் அளித்துள்ளார். இந்நிலையில் இன்று மாலை மாதம்மாள் வீட்டிற்கு சென்ற அருண்குமார் சொத்து குறித்த தகராறில் ஈடுபட்டுள்ளார். மாதம்மாள் சொத்து கொடுக்க மறுத்ததாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அருண்குமார் தான் எடுத்து சென்ற கடப்பாறையால் மாதம்மாளின் வயிற்று பகுதியில் குத்தியுள்ளார். மேலும் கிரைண்டர் கல்லை தலையில் போட்டுள்ளார். இதில் நிலை குலைந்த மாதம்மாள் அலறியபடி இரத்த வெள்ளத்தில் சரிந்து உயிரிழந்தார். இதனை தடுக்க வந்த மாதம்மாளின் மருமகள் ஆர்த்தி 25 மீது நடத்திய தாக்குதலில் கைமுறிவு மற்றும் பலத்த காயம் ஏற்பட்டது. இது குறித்து காரிமங்கலம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். விரைந்து வந்த இன்ஸ்பெக்டர் பார்த்திபன் மற்றும் போலீசார் மாதம்மாளின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆர்த்தியை மீட்டு சிகிச்சைக்காக சேர்த்தனர். இச்சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய அருண்குமாரை தேடி வருகின்றனர்.